Hi friends, welcome back to my channel NAFI VLOGS Tamil. Cake செய்ய போகிறேன். நல்ல சாஃப்டான ஒரு கேக் செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா சுகரு, எக்கு, மைதா இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு ஹோம்மேட் கேக் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற கொட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கேக்கில் வந்துட்டு சுகருக்கு பதிலாக நம்ம வந்துட்டு டேட்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் தான் நான் இன்றைக்கி கேக் எல்லாமே செய்ய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்துட்டு நான் கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் மட்டும் பால் எடுத்துக்கோங்க. மீதி பாலை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கடைசியாக நம்மளுக்கு சேர்த்திக்கணும், தேவைப்பட்ட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதித்த பாலில் பேரிச்சம்பழம் எடுத்து வச்சது எல்லாத்தையும் இது கூட போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் கேக்குக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணும்னாலும் நீங்கள் அதை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இதையும் இதோடையே ஆட் பண்ணிவிட்டு நல்லா சலித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் கடையில் வாங்கின கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் மாவு அரைச்சி அதில் தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சலிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்துட்டு நல்லா பேரிச்சம்பழம் வந்துட்டு பாலில் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறினதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு இப்போ ஊற வச்ச பேரிச்சம்பழம் பால் அதோடையே சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இது கூடயே ஒரு அரை கப் ஆயில் சேர்த்திக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் அரை கப் ஆயில் சேர்த்திக்கிறேன். ஏதாவது கோல்டு வின்னர் அந்த மாதிரி ஆயில் சேர்த்திக்கோங்க. நான் இதில் பாதி அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன், அதனால் கலர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை சேர்த்து இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. நடு நடுவில் பேரிச்சம்பழம் இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு கூட இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது இதில் வந்துட்டு நான் வந்துட்டு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு முடி, சின்ன முடியில் ஒரு முடி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இந்த ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூடி மட்டும் இந்த எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்ககிட்ட எந்த எசன்ஸுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ப ஏலக்காய் இருந்துச்சுன்னா அது ரெண்டு நல்லா தட்டி போட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அப்படியும் அதுவும் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே போடவும் தேவையில்லை. இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் நான் எடுத்து வச்சுருக்கிற பாலை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் பால் மீதி இருந்தது, அந்த பாலையும் இதோடு சேர்த்திக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் பால் நான் சேர்த்திருக்கேன். இப்போ இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஊற்றுற மாதிரி இருக்கணும். ரொம்ப தொர தொரன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக பார்த்தா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு ரெண்டு கிண்ணியில் தான் எடுத்து நான் செய்ய போகிறேன். உங்ககிட்ட கேக் ட்ரே இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட நான் செய்யலாம். நான் வந்துட்டு ரெண்டு கப் மாதிரி டிஃபன் பாக்ஸ் கப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கீழே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவு எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க, ஏன்னா பொங்கி மேலே வரும், அதனால் பாதி மட்டும் ஊற்றிக்கணும். இப்போ ரெண்டு கப்லேயும் நான் ஊற்றிட்டு நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு எடுக்க போகிறேன். நான் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எப்போவுமே நீங்கள் நம்ம இட்லி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். அடியில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு பிளேட் வச்சு இந்த ரெண்டு கப்பையும் நான் அதில் வச்சுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தான் வைக்க போகிறேன். கீழே வந்துட்டு உப்பு அதெல்லாம் எதுவும் நான் போடலை. இப்போ மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் அது நல்லா ஹீட் ஆன வாட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இதை ரெண்டு கப்பையும் இதில் வச்சுக்கிறேன்.
வச்சு ஒரு இருபது நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மூடியில் ஒரு துணியை போட்டு நல்லா கட்டிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி துணி போட்டு நல்லா கட்டிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஆவி பட்டாலும் அந்த துணி உறிஞ்சிக்கும். அதனால் கேக்கில் வந்துட்டு தண்ணி படாது. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சா அப்படின்ட்டு ஒரு குச்சி விட்டு நம்ம குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்ட்டு அர்த்தம். இப்போ நான் குத்தி பார்க்குறேன். பார்த்திங்கன்னா ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கேக் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நான் எந்த அளவுக்கு போட்டேன், இப்போ எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு சைட்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு கத்தியில் சைட்லெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டை வச்சு நீங்கள் கமுத்திங்கனாவே அது அப்படியே தனியாக வந்துடும். பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் போட்டு நல்லா தட்டி விட்டுட்டு இப்போ எடுத்திங்கன்னா ப பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. நானுமே இந்த கேக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் கோதுமை மாவில் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் பேரிச்சம்பழம் போட்டு இப்போ தான் இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேன். சூப்பராக இருந்தது, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கப்பில் இருந்ததும் நான் எடுத்துட்டேன். மீதி மாவு இன்னும் கொஞ்சம் இருந்தது, அது மறுபடியும் இன்னொரு டைம் நான் போட்டுட்டேன். பார்த்தாவே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது கேக்கு. பார்த்திங்கன்னா கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நானுமே இவ் இந்த அளவுக்கு நான் கேக் செய்கிறேனா அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். அதை அப்படியே நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம கேக் கட் பண்ணிக்க போகிறோம். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னுமே என் உங்களோட சப்போர்ட் வந்துட்டு எனக்கு தேவை. ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.